சங்கத்து மக்களுக்கு வணக்கம். Animal படம் பார்த்தேன். இதுதானா பாஸ் உங்க டக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு காதில் விழுது. என்ன செய்யறது, இப்போ தான் நேரம் கிடைச்சிது. பரவாயில்ல, படம் பேசும் விஷயத்தை பற்றி பார்ப்போமா? ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இது படத்தோட ரிவ்யூ இல்லை. அதாவது சித்தாந்த ரீதியாக படம் உள்ளடக்கி இருக்கிற சில விஷயங்கள் பற்றி தான் நான் பேச போகிறேன். அதனால் படத்தில் இருக்கிற ஸ்பாய்லர்லாம் கூட நம்ம பேசுவோம். ஸோ படம் பார்க்காதவங்க அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் முடிவெடுத்துக்கோங்க. படத்தில் இருந்த ஒரு அதிமுக்கியமான பிரச்சனை, இந்த படத்தோட நாயகன் ரண விஜய் தன்னைத்தானே Alpha Male அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். Alpha Male அப்படின்னா முதன்மை ஆண் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆதிக்கம் செலுத்தும் ஆண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், இல்லை லீடர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் படத்தில் உண்மையில அவன் ஒரு Manchild, அதாவது சின்ன வயசையே தாண்டாத ஒரு ஆண். உணர்வு ரீதியாக அவன் ஒரு பள்ளி பருவத்தை கூட தாண்டவே இல்லை. தொடர்ந்து பள்ளி காலத்தை நினைச்சு நினைச்சு மருகிட்டு இருக்கான். பள்ளியில படிக்கும்போது அவங்க அப்பா நடந்துக்கிட்ட விதத்தை எல்லாம் திரும்ப நினைவூட்டி அவர் அப்பாவையே காயப்படுத்துறான். வளர்ந்து நின்னப்புறம் கூட வந்து 7ஆம் வகுப்புல ஆசைப்பட்ட பெண்ணையை மணந்துக்கிறதுக்காக துடிக்கிறான். ஒரு ஃபங்க்ஷன்ல பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் திரும்பி வந்தது ஏதாவது பாட்டு பாடலாம் அப்படின்னா வந்து ஸ்கூல் ப்ரேயர் பாடலாம் அப்படின்னு சொல்றான். கூட படித்த பசங்களே கொஞ்சம் ஜெர்க்காக வராங்க, சில பேர் சிரிக்கிறாங்க. அப்படியெல்லாம் கூட இருக்கிறவங்க சிரிக்கிற லெவலுக்கு நடந்துக்கிறவன் தான் வந்து கொஞ்ச நேரத்துல நாயகி கூட பேசும்போது Alpha Male அப்படின்னு வந்து உருட்டுறான். தன்னைத்தானே Alpha Male வர பீத்திக்கிறான். Alpha Male அப்படிங்கிற ஒரு வகையே மானுட இனத்துல இல்லை அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமா விவாதிச்சு நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். சரி, ஒரு வாதத்துக்காக Alpha Male இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டா அந்த ஆல்ஃபா மேலோட குணாதிசயங்கள்லாம் என்னென்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. Alpha Male, ஆல்ஃபானா முதன்மை, அதாவது லீடர் இல்லையா, தலைமை பண்பு கொண்டவர். இந்த படத்துல வர நாயகன் வந்து அப்படி எதுவும் தலைமை பண்பு எல்லாம் கொண்டு இயங்கியிருக்கானான்னு எதுவும் தெரியல. எதுக்கெடுத்தாலும் அடிதடி கொலை அப்படின்னு தான் வந்து நிற்கிறான். எதுக்கு எது சொன்னாலும் வந்து நான் கொன்றுவேன், எது சொன்னாலும் நான் கொன்றுவேன் அப்படிங்கிறான். அப்படிப்பட்ட ஆள் வந்து எப்படி ஒரு தலைவனாக முடியும்? ஒரு நல்ல இராணுவ அதிகாரியாக கூட ஆக முடியாது. நல்ல பேட்டர் ரவுடியா வேணா ஆகலாம். பேட்டர் ரவுடிகள் யாரும் ஆல்ஃபாக்கள் இல்லை. அடுத்ததா ஆல்ஃபாக்கும் வன்முறைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்புறது கூட வந்து கொஞ்சம் அறிவீனம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா விலங்குகள்ல கூட ஆல்ஃபா விலங்குகள் வந்து அப்படி இருக்கிறது இல்லை. சிம்பான்சி குழுக்கள்ல வந்து அந்த இருக்கிற ஆல்ஃபா குரங்குகள் இதர சிம்பான்சி குரங்குகளுக்கு பேன் பார்த்து விடுறது, மற்றவங்களுக்கு மற்ற சேவைகள் செய்யறது அப்படின்னு வந்து பல விஷயங்கள் செஞ்சுதான் அவங்களுடைய முக்கியத்துவத்தையே நிலைநாட்ட வேண்டியிருக்கு.
மனிதர்களில் பார்த்தீங்கன்னா இந்த குணம் இன்னும், அதாவது நவீன உலகத்துல இன்னும் பிரதானமாக ப்ரொனவுன்ஸ் ஆகுது. நீங்கள் ஒருவேளை 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சண்டைக்காரன் தான் பெரிய ஜித்தன் அப்படின்னு சொல்லலாம். பெரிய மன்னர்கள், ஏன்னா அவங்க போரில் வெற்றி காணணும், நிறைய பேரை கொலை பண்ணணும், அப்போதான் அவர்கள் தலைவர் ஆவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அறிவு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஆனால் நவீன காலத்தில் அறிவும் ஆற்றலும் தான் ஒரு ஆல்ஃபாவுக்கு முக்கியம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுடைய ஆகப்பெரிய Alpha Male அப்படின்னா அது Gandhi தான். நீங்கள் இந்த படத்தில் ஒரு கன்னு வருவேன், அந்த மாதிரி ஒரு 100 பெரிய கன்னு வச்சுக்கிட்டு கூட அவர் செஞ்ச வித்தைகள் எல்லாம் யாராலையும் சாதிக்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் கையில பெரிய ஆட்டோமேட்டிக் கன்லாம் வச்சுக்கிட்டு ரோட்ல தாலிபான்கள் உலா வர்றாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்க ராணுவ கண்ட்ரோல் ரூம்ல ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு சொகுசா பியர் சிப் பண்ணிக்கிட்டு அந்த அதே தாலிபான்களை கேமராவில் பார்த்துக்கிட்டு ஒரு LCD டிவியில் பார்த்துக்கிட்டு ஒரு பட்டனை லைட்டாக அமுக்கி அவர்களை நோக்கி ஒரு ட்ரோன் ஏவுகணையை அனுப்புகிற ஒரு அதிகாரி. யோசிச்சு பாருங்க, இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு சக்தி அதிகம், யார் ஆல்ஃபா? அதாவது இந்த சின்ன பசங்களாம் வந்து தங்களை வந்து ஸ்பைடர்மேன், அயன்மேன் அப்படின்னு நம்பி அதே மாதிரி நடந்துப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த படத்துல இருக்கிற சின்ன பையனும் எங்கேயோ கேள்விப்பட்ட ஆல்ஃபா மேலுங்கிற ஒரு டேர்மை வச்சுக்கிட்டு தான் தான் ஆல்ஃபா அப்படின்னு நம்பி பரப்ப ஆரம்பிச்சிட்டு இருக்கான். அதை நம்பவும் ஆரம்பிச்சிருக்கான். அந்த Alpha Male அப்படிங்கிற ஒரு கர்வம் தான் பெண்களை வந்து ஆணுக்கு அடங்கியவர்களா யோசிக்க தோணுதான்னு தெரியல. படம் முழுக்க எதிர்க்க வர பெண்கள் எல்லாருமே பலவீனமானவர்களா, தான் என்னமோ காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டியவங்களாகவே இவன் ட்ரீட் பண்றான். உலகம் உள்ள ஃபுல்லா இருக்கிற மதவாதிகளுக்கு பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பிள்ளை பெற்றுக் கொடுக்குற இயந்திரங்கள், அந்த மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. அது மாதிரி தான் இவனோட அணுகுமுறையும் இருக்கு. நாயகி நடக்கும்போது அவ பின்புறம் பார்த்து உனக்கு பெரிய இடுப்பு அப்படிங்கிறான். நான் குண்டா இருக்கேன்னு சொல்றியா அப்படின்னு அவ கேட்குறா. இல்லை இல்லை, உன்னால ஆரோக்கியமான குழந்தைகளை தான் சுமக்க முடியும் அப்படின்னு சொல்றேன் அப்படிங்கிற. இப்ப ரொம்ப கேட்டாங்க அதை யாராவது. இன்னொரு காட்சியில் அதை பார்த்தீங்கன்னா அது நாயகி ஏதோ கோவப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறான். அப்போ திடீர்னு அவகிட்ட வந்து நீ எப்போ ஆம்பளை மாதிரிலாம் நடக்க ஆரம்பிச்ச அப்படின்னு வர கேட்குறான். அப்படிலாம் ட்ரை பண்ணாத அப்படிங்கிறான். ஒரு திருமணம் தாண்டி ஒரு உறவுல ஈடுபட்டிருக்கான் ஒரு பெண்ணோட. அந்த பெண் வந்து ஒரு கட்டத்துல I love you அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா அப்போவா வந்து என் ஷூவை நக்கு அப்படிங்கிறான். அதாவது அவனை பொறுத்த வரைக்கும் வந்து காதல் அப்படிங்கிறதே வந்து தனக்கு அடிமைப்பட்டு தன்னுடைய காலடியில கிடக்கிறது தான் அப்படிங்கிறது தான் டெஃபனிஷன் அப்படின்னு தோணுது. அடுத்தது, ஆண்களுக்கு உடல்ல அதிக முடி இருக்கிறது வந்து ஒரு பெருமையான விஷயமா நம்ம யோசிக்கிறோம். அது வந்து இந்தியாவுடைய ஆணாதிக்க சிந்தனைகள்ல முக்கியமானது. நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம பார்த்துருப்போம், பழைய படத்துலலாம் கூட வரும், மீசை முறுக்கிக்கிட்ட ஆம்பளடி அப்படின்னு பீத்திப்பாங்க. அதாவது எனக்கு மூக்குக்கு கீழே முடி வளருது அப்படிங்கிறது ஒரு பெருமையான விஷயமா இருக்கு நமக்கு. அதாவது பெண்ணை விட அதிகம் படிக்க வேண்டாம், பெண்ணை விட அதிகம் சாதிக்க வேண்டாம், பெண்ணை விட அதிகமாக உடல் உழைப்பு கூட கொடுக்க வேண்டாம். சும்மா வெறுமனே மூக்குக்கு கீழே தானாகவே வளர்ற ஒரு முடியை அப்படியே வளர விட்டால் போதும், எனக்கு ஒரு ப்ரிவிலேஜ், எனக்கு ஒரு அதிகாரம் கிடைச்சிருது. இதே மாதிரி ஒரு மூட சிந்தனாவாதத்தில் இந்த ஹீரோவும் இருக்கான். நீளமாக தாடி வச்சுக்கிட்டு நீளமாக முடி வளர்த்துக்கிட்டு அலையிறான். அவங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக மாரில் வந்து ஷேவ் பண்ணிடுறாங்க. அதை பார்த்து அவன் வந்து டென்ஷன் ஆயிடுறான், வருத்தப்படுறான். டேய் அது வெறும் மயிறு தாண்டா அப்படின்னு கத்தணும்னு தோணுச்சு படம் பார்க்கும்போது. இதில் பிரச்சனைனா அவனுக்கும் குண்டடிப்பட்டு மாரில் ஷேவ் பண்ணிடுறாங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக. அதுதான் அவனுக்கு பெரிய ஒரு சோகத்தை கொடுக்குது. அதாவது அவனுக்கு ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, புது ஹார்ட் தேடணும். அவனுக்கு வந்து ஒன்றுக்கு போக முடியாது, டியூப் வச்சிருக்காங்க, காது கேட்காது, அதெல்லாம் அவனுக்கு பிரச்சனையே இல்லை. அவனுக்கு வந்து மாரில் ஷேவ் பண்ணிட்டாங்க, அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அவன் வீட்டில் வந்து ஒரு சலவை தொழிலாளி ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட போய் கீழே ஜட்டியிலுக்குள்ள முடிய கட் பண்ணியிருக்கியா, அப்படியெல்லாம் பண்ணாத, இயற்கை இயற்கையாகவே விடு அப்படின்னு வர இவர் அறிவுரை சொல்றாரு. இயற்கை இயற்கையாக விடணுமா, அது என்ன புரியல எனக்கு. இயற்கையோட இணைந்து வாழணும்னு சொல்றாரா? அந்த விஷயம் வந்து மயிறு வளர்க்கறதுக்கு மட்டும்தானே, இல்லை மற்ற எல்லா விஷயத்துக்கும் அப்ளை ஆகலாமா அப்படின்னு கேட்க தோணுச்சு. ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சா பாஸ், செத்து போயிடுங்க, இயற்கைக்கு எதிராக ஏன் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்கலான்னு தோணுச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு முக்கியமான விஷயம் Swastika. படத்துல இது ஒண்ணுதான் மிஸ்ஸிங் அப்படின்னு யாராவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு Hitler ரெஃபரன்ஸ் எல்லாம் அவரை கொண்டு வந்துட்டாரு. படத்துல நாயகனுடைய தந்தை நடத்துகிற நிறுவனத்திற்கு பேர் ஸ்வஸ்திக் இண்டஸ்ட்ரீஸ். அதனோட லோகோவே ஸ்வஸ்திக் தான். அதுவும் பண்டைய இந்திய சின்னம் இல்லை, இது ஒரு Nazi கட்சியுடைய சின்னத்தை கொஞ்சம் நேராக்கி வச்ச ஒரு லோகோ. இதுல ஏதாவது சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு அந்த லோகோ முன்னாடி நாயகன் வந்து Nazi சல்யூட் வர பண்றான். அதுக்கு மொக்கையா செகண்ட் ஹாஃப்ல அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா யோசிச்சு பார்த்தா இது கொஞ்சம் சூட்டபிளா தான் இருக்கு. படத்துல ஆணாதிக்கம் பேசுறாங்க, பெண்களை இதர மக்கள் எல்லாம் அடக்கி ஒடுக்குறாங்க, அறிவியலை தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தன்னோட கொள்கைக்கு ஏற்ற மாதிரி அதை விளக்கம் கொடுக்குறாங்க. வன்முறையால் எல்லாத்தையுமே சாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு ஒரு Nazi சின்னம் லோகோவா இருக்கிறது கொஞ்சம் நல்ல சூட்டபிளா தான் இருக்கு. ரத்தம் தெறிக்க தெறிக்க படம் இருக்கிறது தான் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. அந்த ட்ரெண்டிங் சீசன்ல வந்திருக்க ஆகப்பெரிய ரத்த சிதறல் Animal படம். பல காட்சிகள் நிஜமாவே ரூம் ஃபுல்லா ரத்தம் தெறிக்குது. ஆக்சுவலா அதாவது ஆம்பளைன்னு பெருமை பீத்துறதுக்கு நாங்கள் வந்து பெருமை மிக்க ஆண் அப்படின்னு வந்து இவங்க உலகத்துக்கு நிரூபிக்கிறதுக்கு இவங்களுக்கு கிடைச்ச ஒரே ஆதாரம் நாங்கள் வன்முறையாளர்கள் அப்படின்னு காட்டுறது தான். எந்த ஒரு பிரச்சனையும் வன்முறையின் மூலம் தீர்த்து விடலாம். இது மட்டும்தான் இந்த ஆல்ஃபா ஆண்களுடைய ஒரு அணுகுமுறையா இருக்கு. அதாவது Sandeep Reddy Vanga மாதிரியானவர்களுடைய ஒரு போர்ட்ரேயல், ஒரு ஆண்களுடைய பிம்பப்படுத்தல் எப்படின்னா வந்து அவங்க 10,000 வருஷம் பின்தங்கி இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. பெண்களை விட அவங்க பரிணாம வளர்ச்சியில ஆண்கள் பலாயிரம் வருடங்கள் பின்தங்கி இருக்காங்க. அவங்க இன்னமும் வந்து ஒரு வேட்டையாடிகளாகவே ஒரு ஹண்டர் கேதரர்ஸ் லெவல்லையே தான் அவங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன, hunter gatherers with automatic guns, வேட்டையாடிகளுக்கு ஒரு கன்னு கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம் அப்படிங்கிற லெவலில் தான் இவங்க இருக்காங்க. ஸோ Sandeep Reddy வாங்காவுக்கு ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். படத்தில் நீங்கள் சித்தரிக்கிற நாயகன் ஒரு ஆல்ஃபா ஆண் கிடையாது சார். அவன் ஒரு Manchild, வளர்ந்து நிற்கிற ஒரு சின்ன பையன். அவன் உள்ளத்தால் உணர்வால இன்னமும் பள்ளி பருவத்தை தாண்டவே இல்லை. ஒரு சின்ன பையனைத்தான் ஒரு பெரிய ரவுடி மாதிரி நீங்கள் காட்ட முயற்சி பண்ணியிருக்கீங்க. அந்த சித்தரிப்பு டெக்னாலஜிக்கலாக தொழில்நுட்ப முறையில் கொஞ்சம் நல்ல மேம்பட்டு இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு கிடைச்ச வெற்றி. அந்த வெற்றிக்காக உங்களுக்கு வாழ்த்துகள். படத்தோட கடைசி டைட்டில் சீனில் பார்க்கும்போது அடுத்து ஒரு சீக்வல் வருதுன்னு தெரியுது, Animal பார்க் அப்படின்னு. அந்த படத்துலையாவது நாயகன் முழுமையான வளர்ச்சி பெற்று ஒரு சமத்துவம் பேணும், பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்குற, வன்முறைகளை தவிர்க்க முயல்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி கொண்ட மனிதனாக உயர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.